ஹாய், இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம் தெரியுமா? இங்க பாருங்க, ரெண்டு மீன் வாங்கிட்டு வந்திருக்குங்க. ஒன்று கட்டா மீன், ஒன்று தோல் பாறை மீன். இதை வந்து நம்ம சுட்டு சாப்பிட போறோம். நிறைய வீடியோவில் நான் பார்த்துருக்கேன், சுட்டு சாப்பிட்ருக்காங்க. அந்த மாதிரி இன்னைக்கு நம்ம சுட்டு சாப்பிடலாமேன்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். சுட்டு ட்ரை பண்ணலாம். இது வந்து எங்கள் அக்கா வறுத்து கேட்டிருக்காங்க. இதை வச்சிடலாம், இதை மட்டும் சுடலாம். இங்கே செய்யலாமா? நகலாக இருக்குதுப்பா இங்கே மரத்துக்கு. ஆனால் ஓடு ஓலை வீடு, அது
போல.
அங்கே பற்ற வச்சா தான் நல்லா பத்தும்.
பட்டுச்சுன்னா போச்சு. இல்லை இது அங்கே பண்ணலாமா? அங்கன்னா வெயிலாக இருக்குதே. எங்கேயோ ஒன்று பண்ணுறோம்.
இங்க பாரு வசந்தா, இந்த அப்படிக்கா வச்சுக்கோ.
ஆ, அங்கே காட்டு கொஞ்சம். அங்கேயா?
இல்லைன்னா இந்த அப்படிக்கா வச்சுக்கோ.
இந்த அங்கே செய்யலாம்.
அந்த சைடு.
விறகு எடுத்துருவாப்பா, விறகு எடுத்துருவா கமல்.
ஆனால் நிழல்ல செய். என்னடா இது ஆயக்கூடாது சொல்லுது.
குடல்லாம் குழம்பையும் ஒரு கண்ணை பார்த்துக்கணுமா?
அம்மா கிளறி விட சொல்லு.
போதுமா?
ஏன் வத்தி குச்சியே இல்லை இதுல?
செஞ்சு கொடுத்துருக்கோம்.
அந்த அந்த இதுல வச்சு.
இந்தால
இல்லை, அந்த இரும்பு பாத்திரம்லாம் கிடையாது.
எங்கடா கத்தி? எங்கம்மா?
நீ தள்ளி உக்காரு.
நாங்கள் இது வரைக்கும் மீன்லாம் சுட்டு சாப்பிட்டதெல்லாம் கிடையாதுங்க. ட்ரை தான் பண்ண போகிறோம். ஏன்னா நான் நிறைய வீடியோவில் பார்த்துருக்கேன், சுட்டு சாப்பிட்ருக்காங்க. அது போல் நம்மளும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ சுட்டு பார்ப்பேன். இங்கே வா, இங்கே வந்து உட்காருவா. பாருங்க கட்டா மீன். இது க்ளீன் பண்ணலாம் இல்லை, சும்மா கழுவி தான் வச்சிருக்கேன். அவங்க அப்படி தான் செய்வாங்க, அது மாதிரி நானும் செய்கிறேன். நல்லா பெரெல்லாம் ஆஞ்சிட்டு அப்படியே வைக்கிறேன். ட்ரை பண்ணலாம்.
கிருஷ்ணா இப்போ
இரும்பு மாதிரி எதனா எடுத்துட்டு வா.
எரிட்டோம் நல்லா. தலையெல்லாம் தலையெல்லாம் வை, தலையெல்லாம் சூடா.
இல்லை நெருப்பு வரட்டும்.
அம்மா.
கம்மல், அதுக்கு சின்ன சின்ன குச்சியெல்லாம் எடுத்துன்னு வாப்பா.
ம்,
அது அங்கே இருப்பேன்.
இது எப்படிங்கம்மா? நீங்கள் ஹாஸ்டலில் பண்ண மாதிரி எடுத்து வாயில குத்திட போறீங்க யாருக்குன்னா.
சுடு
அதுக்கு என்ன?
பிடிக்குது பேலன்ஸ்.
அது நான் இடுக்கியே எடுத்துன்னு வந்து கொடுத்துருவேன். எதுனாட்டா?
இது மீன் வெந்துடுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு எப்படி தெரியுமா? இந்த கண்ணு வந்து வெள்ளையாயிடும். இப்போ கருப்பாக இருக்குதுல்ல கண்ணு, அது வெள்ளையாயிடுச்சுன்னா வெந்துடுதுன்னு அர்த்தமா. ஆமாம் கமல், இடிக்க எடுத்துன்னு வாப்பா.
இந்த மீன் எந்த தைரியத்தில்மா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நான் பார்த்துருக்கேன்ப்பா, பார்த்துருக்கேன்.
ம்.
நிறைய பேர் சுட்டு சாப்பிட்ருக்குறாங்க.
நீங்கள் சுட்டு சாப்பிட்ருக்கீங்களா?
நான் சுட்டு சாப்பிட்டதில்லை, அதுக்கு தான் இப்போ ட்ரை பண்ணுறேன்.
ம். நீங்கள் சாப்பிட்டு ட்ரை பண்ணுங்கம்மா எங்களை.
ஆனால் நான் சாப்பிட மாட்டேன்.
ம்.
உங்களுக்கெல்லாம் கொடுத்து உங்களை முதல்ல ட்ரையல் பார்ப்பேன். அப்புறமா நம்ம சாப்பிடலாமா வேணாமா? என்னடா இது, இதுக்கு இவ்வளோ இருக்குது.
அப்புறம் நாளைக்கு வீடியோ எடிட் பண்ணுறதுக்கு, வீடியோ எடுக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் ஆள் இருக்க மாட்டாங்களே, என்ன பண்ணுறது?
அதெல்லாம் இருப்பாங்க இருப்பாங்க.
இதை சாப்பிட்டதுக்கப்புறம் நாங்கள் எப்படி இருப்போம்?
ஏன்டா அப்படி சொல்றீங்க? வெயில் பயங்கர வெயிலுங்க, சரியான வெயிலுங்க. மரம் இருக்குது, அப்படியே என்னால தாங்க முடியல, வேர்த்து கொட்டுது. கமல் ஒரு வாழை இலை ஒன்று அரைப்பா,
தள்ளு தள்ளு தள்ளு
ஒரு வாழை இலை.
தள்ளி போடு.
மீன் சிரிக்குது பாருடா.
நம்மளும் எரிஞ்சாக்கா அப்படிதான் சிரிப்போம். பாவம், அப்படிலாம் பண்ண இல்லப்பா, வேகட்டும் ஒன்றும்.
இந்த வீடியோ வந்து இந்த மலை மீன் யார் திரும்ப சுட்டு சாப்பிடுவாங்க? தூத்துக்குடி மீனவனும் உங்கள் மீனவன் இவங்க தான் சாப்பிடுவாங்க. நான் அவங்கள பார்த்து தான் சாப்பிட்றேன். அவங்க வீடியோ நான் தொடர்ந்து பார்ப்பேன். தூத்துக்குடி மீனவனும் உங்கள் மீனவன் ரெண்டு பேர்த்தையும் பார்ப்பேன். அவங்க ரெண்டு பேரும் சுட்டு சாப்பிட்ருக்காங்க, அதனால தான் நானும் சுடுறேன்.
பேசிட்டு இருக்கும்போதே கட் ஆயிடுச்சுல்ல. ம். ஆ.
ஊத்துது ஊத்துது.
ஆ ஆமாம்.
ம். ஆமா, இப்பதான் தொட்டு வச்சுட்டு சாம்பார் தொட்டு முருங்கைக்கீரை.
சாப்பிட்டீங்க.
என்னடா தட்டில் ஒரு வாழை இலையை வச்சு எடுத்துன்னு வெந்திருக்கும்ல?
லைட்டாக கீறி பார்த்தா தான் தெரியும்.
இல்லை இல்லை வெந்திருக்கும்ப்பா. ஆன் பட்டியா?
ம்.
வெந்திருக்கும், எடுத்துக்கலாமா? சரிங்களா? கட்டா மீன் சுட்டு வாழை இலை வச்சு இந்தப்பா, நான் நெருப்பை ஆஃப் பண்ணிட்டு வரேன், அதை காட்டுப்பா.
நான் சாப்பிட்டு பார்த்துட்டு உண்மை என்னவோ அதை சொல்கிறேன். இது நல்லா இருக்குதா நல்லா இல்லையான்றத நான் உண்மையை தான். அப்பா சுடுதுப்பா,
என்ன கருகி வச்சுக்கிறீங்க?
அதெல்லாம் தெரியாது. ஐயோ
காட்டு மிராண்டி.
அம்மா கம்மி, அம்மா கம்மி.
இங்காட்டு இங்காட்டு
அண்ணா கண்டு ட்ரெஸ் மட்டும் நல்லா இருக்கும்.
சாப்பிட்டு பார்க்குறேன்.
நல்லா இல்லை.
இன்னைக்கு நல்லா இல்லை.
நல்லா இல்லை, கசக்குது.
ஐயோ
நல்லா இல்லை. அம்மா உண்மையை மட்டும் சொல்ல சொன்னாங்க.
ட்ரை பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நம்மளுக்கு இந்த டேஸ்ட் பிடிக்கலங்க, அவங்களுக்கு பிடிச்சிருக்குது, நம்மளுக்கு. ஆனால் நிஜமா எனக்கு நிஜமா பிடிக்கல.
படு கேவலம் ஃப்ரெண்ட்ஸ்.
உப்பு இல்லை, சப்பு இல்லை, காரம் இல்லை.
நல்லா இல்லை முதல்ல. உப்பு இல்லைம்மா.
இந்தாங்க கறி பார்க்கறதுக்கு ஆனால் நல்லா இருக்குது, இந்த டேஸ்ட் பிடிக்கலங்க நம்மளுக்கு. யாரும் ட்ரை பண்ணாதீங்க, தயவு செய்து யாரும் இதை ட்ரை பண்ணாதீங்க.
நாத்தடிக்குது.
100 ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு வந்தாங்க இந்த மீனை. நான்
அம்மா, அது மீன் மாதிரியே தெரியலம்மா.
நல்லாவே இல்லை. ஆ
அது பார்க்க மீன் மாதிரியே தெரியலம்மா. ஏய், தண்ணி குடிங்க.
ஒரு சிலருக்கு ஒன்று ஒன்று பிடிக்கல, அவங்களுக்கு இந்த டேஸ்ட் பிடிச்சிருக்கு, நம்மளுக்கு பிடிக்கல. தயவு செய்து யாரும் ட்ரை பண்ணாதீங்க, நல்லாவே இல்லைங்க இந்த மீன்.
மீன் நல்லா தான் இருக்குது. நீங்கள் செஞ்ச
மீன் நல்லா இருக்குது. அப்பயே எங்கள் அக்கா சொன்னாங்க, வறுத்தலாண்டி இதெல்லாம் செய்யாத, நம்ம புதுசு புதுசாக எதுவும் ட்ரை பண்ணோம்னா. நாங்கள் எல்லாம் சாப்பிட்டு ஆஹா ஓஹோனுக்குதே, நம்மளும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் பண்ணேன் இந்த வேலையை. சுத்தமாக நல்லா இல்லை. அப்படியே எடுத்துமே நாய்கிட்ட போடு, நாய் சாப்பிடுதான்னு பார்க்கலாம், வா போட்டு பார்க்கலாம்.
நான் ஏன் சாப்பிடாது.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதுசாக யாராவது பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. இது வந்து எனக்கு செய்ய தெரியல, நீங்கள் வந்து கரெக்டாக அவங்க எப்படி பண்ணுறாங்கன்றதை பார்த்துன்னு பண்ணுங்க. ஆனால் தயவு செய்து எனக்கு இது பிடிக்கல, நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துக்கோங்க, உங்கள் விருப்பம் அது. எனக்கு பிடிக்கல. Okay, bye.